நம் எல்லோருக்கும் பள்ளி பருவத்தை விட கல்லூரி பருவம் ரொம்ப முக்கியமானதாக தெரியும். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல நினைவுகள் இருக்கும், நல்ல நினைவாகவும் இருக்கும், நல்ல நினைவுகளும் இருக்கும். அந்த வகையில் என்னுடைய கல்லூரி காலத்தை என் கண் முன்னே நினைவூட்டி கொண்டிருக்கும் என் அருமை தோழி ஒரு அருமையான பாடல் உங்களுக்காக படைக்க வருகிறார். பாடல் வந்து நமக்கு ரொம்ப பிடித்த பரிச்சயமான கவிஞர் கீகோ அவர்கள் எழுதியது. தேன்மொழி அந்த பாடலை பாடு.
அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் பாடலாசிரியர் புலமைப்பித்தன் அவர்கள் எழுதிய பாடல். கவிஞர் கி.கோ அவர்கள் வந்து அந்த அதே மெட்டில் ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு பாட போகிறேன். அழகே எழிலே அலைக்கடல் சிரிக்கும் குறுநிலமே, அழகே எழிலே அலைக்கடல் சிரிக்கும் குறுநிலமே, மலாயுடன் தமிழ் மொழியும், மலாயுடன் தமிழ் மொழியும் மதிப்புடன் மிளிருது பார், மதிப்புடன் மிளிருது பார், ஒளிரும் சிங்கை நம் தேசம், அழகே எழிலே அலைக்கடல் சிரிக்கும் குறுநிலமே. செந்தோசா செந்தீவு சிறு தீவில் உல்லாசம், செந்தோசா செந்தீவு சிறு தீவில் உல்லாசம், கனிமரங்கள் குளிர்ச்சி தர தனிமையிலே இனிய உலா, வான்முகிலும் கடலும் மணலும் அவை மனதை வருடி போகும், வான்முகிலும் கடலும் மணலும் அவை மனதை வருடி போகும், நல்லிணக்கம் கொண்டோங்கி ஒளிரும் சிங்கை நம் தேசம், அழகே எழிலே அலைக்கடல் சிரிக்கும் குறுநிலமே. வான் முட்டும் திட்டங்கள் வளையாத சட்டங்கள், வான் முட்டும் திட்டங்கள் வளையாத சட்டங்கள் திறமைகளே மதிப்பளிக்கும், வறுமைகளை அழித்தொழிக்கும், பார் முழுதும் புகழும் நமதொழுக்கம் உழைப்பை நாளும், பார் முழுதும் புகழும் நமதொழுக்கம் உழைப்பை நாளும், நேர்மையினால் மேலோங்கி ஒளிரும் சிங்கை நம் தேசம். அழகே எழிலே அலைக்கடல் சிரிக்கும் குறுநிலமே. அழகே எழிலே அலைக்கடல் சிரிக்கும் குறுநிலமே. மலையுடன் தமிழ் மொழியும் மதிப்புடன் மிளிருது பார். மலையுடன் தமிழ் மொழியும் மதிப்புடன் மிளிருது பார். ஒளிரும் சிங்கை நம் தேசம். நன்றி.
தேன் குரலுக்கு சொந்தக்காரி தேன்மொழி, நன்றி. அருமையான பாடல்.